அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு பத்து நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க seven nine nine seven nine nine double zero two எயிட்டை தொடர்பு கொள்ளவும்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
ஒரு இயற்கை மரணம் இல்லாமல் செயற்கையாக வந்து இறந்துருக்காங்க அப்படிங்கிறப்போ அது துல்லியமாக உங்கள் ஜாதகத்தில் தெரியும் சார். இந்த அல்பாயுஸில் போகிறது, திடீர்னு முடிவெடுத்து திடீர்னு சாகிறது, அந்த ஆன்மா வந்து அவ்வளோ கதறும் சாமி. விருத்தாச்சலத்தில் கல்யாண பத்திரிகை கொடுத்துட்ருக்காரு, அடுத்த வாரத்தில் கல்யாணம், ஹைவேஸில் அடிபட்டு இறந்துடுறாரு. அப்போ அந்த ஆன்மா சாந்தி அடையாமல் என்ன பண்ணும், அதோட தாக்கத்தை தன்னுடைய அடுத்த அந்த குடும்பத்தில் வர்ற குழந்தைங்களுடைய ஜாதகத்தில் காமிச்சு கொடுத்து, ஒரு குழந்தை கால் மேலே கால் போட்டு படுக்கும்.
ம்.
இவங்க குடும்பத்தில் செத்து போன யாரோ ஒரு தாத்தாவோ இல்லை அப்பாவோ இல்லை அண்ணனோ கால் மேலே கால் போட்டு தூங்கக்கூடிய பழக்கத்தில் இருந்திருப்பார். அப்போ அந்த நிறைவேறாமல் செத்து போன ஆன்மாவுடைய தாக்கங்கள் இந்த குழந்தைகிட்ட இருக்கும். நிறைய பேர் திதி தர்ப்பணம் பண்ணும்போது சில இடங்களில் அசைவ படையல் போட்டுறாங்க. அது பண்ணக்கூடாது. யாருக்கு எப்போ பண்ணாலும் சைவத்தில் வந்து நீங்கள் ஒரு படையல் பண்ணுங்கள், அவங்கள வச்சு சாமி கும்பிடுங்க. துர்மரணங்கள் நிகழ்ந்ததுன்னா அவர்களை நினைத்து அவர்களுக்காக முறைப்படி ஒரு தர்ப்பணத்தை திதி தர்ப்பணத்தை பண்ணி அவங்கள ஆத்மாவை சாந்தப்படுத்திட்டு அவங்க என்ன நிராசையில் இந்த பூமியை விட்டு போனாங்களோ அவங்களுடைய ஆசீர்வாதத்தோடய நீங்கள் அதை ஜெயிச்சிட முடியும். என்னுடைய கிளைண்ட் ஒரு தாயார் இருக்காங்க, அவங்க பையனுடைய ஜாதகத்தை கொடுத்து இவங்க திரும்ப கிடைப்பானா அப்படின்னு கேட்பாங்க. ஜாமக்கோளில் தெரிஞ்சிடும் இருக்காரா இல்லையான்ட்டு. அவர் உயிரோட இல்லை என்பதைத்தான் காட்டுது. இறுதி மரியாதை செய்யக்கூடிய சு வாய்ப்பு கிடைச்சதுன்னா தயவு செய்து செய்யுங்க. தெய்வத்துக்கு செய்ய வேண்டிய கடமையா ஒரு கோயிலில் என்ன செய்வீங்களோ அதை வந்து சா வீட்டில் செய்யுங்க சாமி, கர்மா கழிஞ்சு போயிடும்.
உலகெங்கும் உள்ள ஆதன் ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கமும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களும். என் வாழ்க்கை எப்பொழுது மாறும், என் வாழ்க்கை இப்படித்தானா அப்படின்னு பல கேள்விகளுக்கு தீர்வாக இந்த நிகழ்ச்சி வந்துட்டுருக்குது. ஆமாங்க, ஒரு ஜோதிடர் நினைத்தால் மிகச் சரியான ஜாதகத்தை கணித்து அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்ததுன்னு சொல்கிறாங்க. இப்போ நிறைய பேர் இருக்கிறாங்க, எப்படி இருக்க போகிறது அப்படின்னு சொல்கிறாங்க ஒரு சிலர் தான் இருக்கிறாங்க. அவர்கள் மிகச்சரியான வாழ்க்கையை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார்கள். லோன் போட்டிருக்கேன், லோன் கிடைக்குமா, மேற்படிப்பு எப்படி இருக்கும், பதவி உயர்வு கிடைக்குமா, இது மாதிரி நிறைய பேருக்கு வெயிட் பண்ணுங்கள், இந்த காலத்தில் உங்களுக்கு இது வரும், இப்போ வரக்கூடிய நேரம் தான் சொல்லி வச்சு அடிக்கிறாங்க. அந்த வகையில் நமது ஜோதிடர் அகில் சித்தார்த் அவர்கள் அதிர்ஷ்ட ஜோதிடராக அனைவருக்கும் எப்படி மாறுறாருன்னா, அவரை பார்த்தாங்க, என்னுடைய வாழ்க்கை மாறினுச்சு. அவர் சொன்னாருங்க, நடந்துச்சு. இந்தந்த விஷயங்கள் என் வாழ்க்கையில் இப்போ இப்போ தான் வரும்னு சொன்னார். இந்த தெய்வத்தை பிடிச்சிங்கன்னார். இந்த விஷயங்கள்லாம் செய்யும் பொழுது அடுத்த கட்ட நகர்வு போணுச்சுன்னு நிறைய நேர்கள் அவர் சொல்லுவார், என்னோடய சொந்தங்கள் பார், என்னுடைய வாடிக்கையாளர்கள் என் சொந்தங்கள் பார். நிறைய சொந்தங்களை வச்சுருக்கிறார். அதுவும் இல்லாமல் லிமிட்டட் சொந்தங்கள் பர்மனெண்ட்டாக வச்சுருக்கிறாருன்னு சொல்லலாம். அவர் தான் இன்றைக்கி நம்மளோட அனுபவங்களை பகிர்ந்துக்கிறதுக்காக நமது நிலையத்தில் காத்திருக்கிறார். அவரை வணங்கி வரவேற்போம். ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம் ஐயா.
எங்கள் ஜோதிடர் அப்படின்னு உரிமையாக நிறைய பேர் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அவர் எங்கள் ஜோதிடருங்க, அவர் லேட்டானாங்க எங்களுக்கு எப்போ தேவையோ அந்த பலனை அவர் சொல்லிடுவாருங்க. நாங்கள் நினைக்கிற நேரத்தில் அவர் சொல்கிறதுங்கிறது நாங்கள் நினச்சதை சொல்லணுங்கிறதுனால அவர் ரொம்ப தீர்க்கமாக அடித்து சொல்கிறபடி தான் அவர் கூப்பிட்டு சொல்கிற நேரத்தில் தான் எங்களுக்கு நடக்குதுன்னு இப்போ உங்களுக்கான டியூனிங்க்கு வந்துட்டாங்க நேர்கள். மரணங்கள் அப்படிங்கிறது நிச்சயிக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதனுக்கும் மரணங்கள் உண்டு.
கண்டிப்பா.
நீங்கள் பெரும்பகுதி ஜாதகத்தில் சொல்லாத ஒன்று வந்து மரணத்தை மட்டும் சொல்ல மாட்டேன்றீங்க. பெரும்பகுதி ஆயில் தீர்க்காயிலுங்க பார்த்துங்க, இந்த வயசு மேலே உடம்பை பார்த்துங்க, அதெல்லாம் நடக்குன்னு சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்
ஆனால் உங்களுக்கு தெரியும். ஆனால் ஜாதகருக்கு முன்னாடி அந்த ஜாதகருடைய உடன் பிறந்தவர்களோ த முன்னாடி தலைமுறையில் உள்ளவங்க துர்மரணம் அப்படிங்கிற ஒரு மரணம் இருக்குது.
ஆமாம் ஆமாம்
அகால மரணம்னு ஒரு மரணம் இருக்குது. விபத்தில் இருந்த ஆத்மா எதிர்பார்க்கவே கிடையாது, அது அதோட ஆத்மாவோட விஷயம்.
ஆமாம்
துர்மரணம்னா பெரிய மான அவமானங்கள், ஏதோ ஒரு அவமானத்துக்காக போய் சூசைட் பண்ணிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்
இந்த ஆத்மாக்களுடைய தாக்கம் ஜாதகத்தில் இருக்குமா? என்ன மாதிரியான விஷயங்கள் அது ஏற்படுது?
நிச்சயமா. Aadhan Aanmeegam நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். தொடர்ந்து பல விஷயம் நம்ம டிஸ்கஸ் பண்ணிகிட்டே வர்றோம். இந்த துர்மரணம், அவங்க உங்களுடைய முன்னோர்கள் யாராவது ஒருத்தர் வந்து ஒரு ஒரு இயற்கை மரணம் இல்லாமல் செயற்கையாக வந்து இறந்துருக்காங்க அப்படிங்கிறப்போ அது துல்லியமாக உங்கள் ஜாதகத்துக்கு தெரியும் சாமி.
அது ரெண்டு விதம் இருக்குல்ல, ஒன்று ஆக்சிடென்ட்டில் இருக்க, ஒன்று தற்கொலை பண்ணிக்கிறதுன்னு ரெண்டு விதமான மரணங்கள் இருக்குது.
ஆமாம். இது ரெண்டையுமே நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா சாமி, நிராசையோடு இந்த பூமியை விட்டு போகிறது, ஆண்டு அனுபவிச்சு சரி போதும் அப்படின்னு நம்ம ஊர்களில் சில பெரியவர்கள் வந்து கிளம்புறேன் அப்படின்ற மனநிலைக்கு வந்து மகிழ்ச்சியாக விடைபெறுவாங்க.
ம் ம்
பெரிய சாவு கல்யாண சாவுன்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த சாவு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கொண்டாட்டமாக வழி அனுப்பி வைப்பாங்க. அவர் மீது எந்த யாருக்கும் எந்த பெரிய ஒரு வருத்தமும் இருக்காது. ரொம்ப காலமாக அவரை வந்து பராமரிச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட பேரன் பேத்தி கொள்ளு பேரன் வரைக்கும் பார்த்துருப்பாங்க. ஆனால் எந்த வயதிலுமே அவங்க பிரிஞ்சு போகிறத வந்து சோகமாக தான் கருதுவாங்க. பட் ஓகே, நல்லபடியாக அனுப்பி வைப்போம். இப்படிப்பட்ட ஒரு கல்யாண சாவு ஒரு சில பேர் தான் கிடைக்குது இன்று.
ம்
அதுவும் இந்த காலத்தில் ரொம்ப அபூர்வமாகிடுச்சு அது. அப்போது ஓரளவுக்கு ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் வாழ்ந்து பல பிறைகள் பார்த்தா கூட கொஞ்சம் ஆசுவாசம் ஆகிடும். இந்த அல்பாயுசில் போகிறது, திடீர்னு முடிவெடுத்து திடீர்னு சாகிறது, தற்கொலை பண்ணிக்கிறது, இல்லை அகாலமாக மறைஞ்சு போகிறது, நிறைய கனவுகளோட நிறைய விஷயங்களை யோசிச்சுக்கிட்டே இருந்து அடுத்து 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 அடுத்துன்னு பிளான் பண்ணி போய் அதெல்லாம் நடக்காமல் டக்குன்னு செத்து போகும்போது அந்த ஆன்மா வந்து அவ்வளோ கதறும் சாமி.
ம்
சதீஷ் அப்படின்னு சொல்லிட்டு என் கூட ஒரு தம்பி இருக்கார், என்னுடைய ஓட்டுநர் அவர் தான்.
ம்.
அவர் சமீ இது சமீபத்தில் நடந்ததுனால சொல்கிறேன். கோகுல்னு சொல்லிட்டு அவருடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் விருத்தாச்சலத்தில் கல்யாண பத்திரிகை கொடுத்துட்ருக்காரு.
ம்.
அடுத்த வாரத்தில் கல்யாணம். அந்த எந்த பொண்ணை நிச்சயம் பண்ணாரோ அந்த நிச்சயம் பண்ண பொண்ணோட தான் ஃபோனில் பேசிகிட்டு இருக்கார், நமக்கு இன்னும் ரெண்டு மூணு நாள் கல்யாணம் அப்படின்ட்டு. அப்படி அவரே தனங்களுடைய நண்பர்களுக்கு பைக்கில் வந்து பத்திரிகை கொடுத்துட்டு இருக்கிற டயத்தில் ஹைவேஸில் அடிபட்டு இறந்துடுறார்.
ம்.
அவர் இறக்குறதுலேருந்து ரெண்டு நாள் கழிச்சு அவர் கல்யாணம்.
ம்.
அப்போ அந்த அந்த ஃபோன் அந்த பொண்ணு ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த ஆக்சிடென்ட் நடக்குது. இது உண்மைங்கிறனால தான் நான் இந்த விஷயத்தை சொல்லிகிட்டு இருக்கேன். ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கும்போது ரோடு கிராஸ் பண்ணும்போது ஆகிடுதுன்றப்போ அவர் வேண்டி உரிமையாக இருந்திருப்பார், எவ்வளோ ஆசைகளோட எவ்வளோ கனவுகளோட நிராசையாக செத்து போயிருப்பார்.
எவ்வளோ ஆசைகளோட
அப்போ என்ன ஆகும் இந்த மாதிரி? இப்போ நான் சொல்கிறது ஒரு எக்ஸாம்பிள் தான், அந்த தாக்கம் உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக தான் இந்த எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இன்னும் நிறையா சாதிக்கணும், இன்னும் நிறைய கடமைகள் நமக்கு பாக்கி இருக்கின்ற அந்த சூழலில் இறந்து போகும்போது அந்த ஆன்மா அவ்வளோ ஈஸியாக சாந்தி அடைவதில்லை.
ம்.
அது என்ன பண்ணுது, துர்மரணமாக மாறி துர்மரணம் சில பேர் வந்து அவசரப்பட்டு தற்கொலை பண்ணிடுவாங்க சாமி.
ம்.
உயிர் தன் உயிர் தானே மாய்ச்சிக்கிறது. இதெல்லாம் வந்து ஒரு உணர்ச்சி வசப்பட்டு எடுக்கிறது தான். அதுக்கப்புறமா அந்த ஆன்மாவே நினைக்கும், ஐயோ அவசரப்பட்டோமே அப்படின்ட்டு.
ம்.
அப்போ அந்த ஆன்மா சாந்தி அடையாமல் என்ன பண்ணும், அதோட தாக்கத்தை தன்னுடைய அடுத்த அந்த குடும்பத்தில் வர்ற குழந்தைங்களுடைய ஜாதகத்தில் காமிச்சு கொடுத்துரும்.
ம்.
சில பேர் பார்த்தீங்கன்னா செத்து போன அப்பா மாதிரியோ செத்து போன அண்ணன் மாதிரியோ அந்த குழந்தை நடந்துக்கும். எங்கள் அண்ணன் ஒருத்தர் சொல் சொல்லுவாங்க, நம்ம கேள்விப்பட்டிருப்போம், எங்கள் தம்பி ஒருத்தன் எப்படி இருந்தான், எங்கள் அண்ணன் ஒருத்தன் எப்படி இருந்தான், எங்கள் அப்பா எப்படி இருந்தார், அது மாதிரியே இவன் பண்ணுறான் அப்படிங்கிறப்ப அது உண்மை.
ம்.
ஒரு குழந்தை கால் மேலே கால் போட்டு படுக்கும்.
ம்.
இவங்க குடும்பத்தில் செத்து போன யாரோ ஒரு தாத்தாவோ இல்லை அப்பாவோ இல்லை அண்ணனோ கால் மேலே கால் போட்டு தூங்கக்கூடிய பழக்கத்தில் இருந்திருப்பார்.
ம்.
அது எப்படி இந்த குழந்தைக்கு அப்படியே வரும்?
ம்.
அந்த வீட்டில் வேறு யாராவது போட்டு கால் மேலே கால் போட்டு படுத்திருந்து அதை பார்த்து இந்த குழந்தை பண்ணால் நீங்கள் சொல்லலாம். யாருமே அப்படி பண்ணல, அவங்க மாமா உங்கள் மாமா அப்படி தான் பண்ணுவார் அப்படிம்பாங்க.
ம்.
அப்போ அந்த நிறைவேறாமல் செத்து போன ஆன்மாவுடைய தாக்கங்கள் இந்த குழந்தைகிட்ட இருக்கும்.
ம்.
அப்போ என்ன அர்த்தம்னா, அவரை அவருடைய தாக்கம் அந்த குழந்தைகிட்ட இருக்குன்றப்போ அந்த குழந்தை வளர வளர அந்த யாருடைய தாக்கம் இந்த குழந்தைகிட்ட இருந்துச்சோ அந்த நபரை வந்து இவங்க வணங்க ஆரம்பித்தா, ஒரு சித்தர் போல் அந்த உறவை வந்து இவங்க மனசார நினச்சி என்னை ஆசீர்வாதம் பண்ண நினச்சி அந்த குழந்தை மெல்ல மெல்ல அவரை அவரை நோக்கி பயணப்பட்டுச்சுன்னா அவருடைய முழு ஆசீர்வாதம் அந்த குழந்தை கிடைக்கும்.
ம்.
உண்மை சாமி.
ம்.
அப்போ என்ன பண்ணணும், ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போதே உங்களோட முன்னோர்கள் யாராவது ஒருத்தர் தண்ணியில் மூழ்கி இறந்துருக்கலாம், இல்லைன்னா ஆக்சிடென்ட் இறந்துருக்கலாம், இல்லை தற்கொலை பண்ணியிருந்துருக்கலாம், இல்லை கொலை செய்யப்பட்டிருக்கலாம்.
ம்.
இல்லை எங்கே ரயில் அடிபட்டு செத்து போயிருக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் தெரியும் சாமி. அப்போ என்ன பண்ணணுன்னா, அந்த மாதிரி நேரங்களில் அவங்களுடைய ஆன்மாவை சாந்தப்படுத்துறதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு கர்ம காரியத்தில் ஈடுபட்டுருக்கலாம், இது ஈடுபடணும். இல்லைன்னா அந்த கர்மாவை கழிக்கிறத நோக்கி நீங்கள் பயணப்படணும். ஈமச்சடங்குகள் செய்யணும். அவங்களுக்காக அதை நீங்கள் வந்து உங்கள் ஜாதகத்தில் காட்டுறதுன்னா அப்புறம் உங்கள் தாய் மாமாவாக இருக்கலாம், இல்லை உங்கள் தாத்தாவாக இருக்கலாம், இல்லை உங்கள் முன்னோராக இருக்கலாம். ஆனால் என் ஜாதகத்தில் உன்னுடைய துர்மரணம் காட்டுது, நீ எனக்கு இந்த உறவாக இருந்திருக்க, நான் உனக்கு அந்த கர்மத்தை கழிக்கிறேன், உன்னுடைய ஆத்மாவை நான் சாந்தப்படுத்துகிறேன், இந்த இந்த இறுதி மரியாதை எடுத்துக்கோ, என்னை வந்து ஒரு ஆன்மாவாக இருந்து என்னை ஆசீர்வாதம் பண்ணு, உன் ஆசைகளை நான் நிறைவேற்றுறேன்.
ம். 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 ம்.
மேபி அவர் எல்லாருக்கும் ஒரு வள்ளலாக வாழணும்னு ஆசைப்பட்டிருக்கலாம்.
ம்.
இப்போ இந்த பையன் தன்னால் முடிந்த ஒரு வள்ளல் குணத்தோடு வாழணும், ஒரு நல்ல பெரிய வீடு கட்டி வாழணும்னு ஆசைப்பட்டிருக்கலாம்.
ம். ம். ம்.
இவர் அதை ஒரு குறிக்கோளாக எடுத்து உன் ஆசையை நான் நிறைவேற்றுறேன் அப்படின்னு சொல்லி அதை நிறைவேற்றும் போது அந்த ஆன்மா சாந்தி அடைகிறது.
ம்.
இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நிராசையை வந்து அந்த அந்த கர்மா ட்ராவல் ஆகிட்டே இருக்கும் சாமி.
ம்.
சில நேரங்களில் பல உயிர்கள் பார்த்திங்கன்னா அந்த சாவின் விளிம்பில் வரும்போது, ஒரு ஆக்சிடெண்ட்டோ இல்லை வரும்போது அந்த ஆன்மா அந்த உயிருக்கு ஐயோ குழந்தைகளை விட்டு போகிறோமே, ஐயோ மனைவி விட்டு போகிறோமே அப்படின்னு அந்த இறுதியாக இருக்கக்கூடிய கடமையை நினச்சி செத்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க சாமி.
ம்.
இப்போ புல் அரிக்குது எனக்கு. அந்த மாதிரி நிறைய பேர் அந்த சாவின் விளிம்பில் நம்ம விட்டு செல்ல வேண்டிய கடமை, நம்மளை நம்பி இருக்கக்கூடிய உயிர்கள் என்ன ஆகுமோன்ற அந்த எண்ணத்தில் சாகும்போது அது சாந்தி அடையாது சாமி.
ம்.
எல்லாத்தையும் பார்த்து எல்லாம் செட்டில் பண்ணிட்டு ஒருத்தன் மரணப்படுத்த படுக்கும்போது எப்போ ம மரணமே வா அப்படின்னு கூப்பிடுவான். அவனோடது பரிபூர்ணமாக போய் சேர்ந்துடும்.
ம்.
ஐயோ நான் செய்ய வேண்டியது நிறையா இருக்கே, என்னை நம்பி இருக்கவங்க நிறைய இருக்காங்களே, நான் இது எதுவுமே செட்டில் பண்ணலையே அப்படின்னு கண்கலங்கி சாகிறவங்களுடைய ஆன்மா ட்ராவல் ஆகிட்டே தான் இருக்கும்.
ம்.
அப்போது நீங்கள் அந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தில் காட்டுது அப்படிங்கிறப்ப அதுக்கு பரிகாரமே என்னென்னா, முறைப்படி ஒரு முக் முக்தி தீபம் ஏற்றணும். மதுரையில் வந்து அதற்கான கோயில்கள்லாம் இருக்குது. அந்த முக்தீஸ்வரன் கோயில்னு சொல்லுவாங்க. அங்கே போய் ஒரு தீபம் போடுறது. அவங்க எந்த திதியில் இறந்தாங்களோ அந்த திதியில் அவர்களுக்கு அவர்களுக்கு பிடித்த உணவுன்னு சொல்கிறத விட இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நான் இந்த மக்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். நிறைய பேர் திதி தர்ப்பணம் பண்ணும்போது சில இடங்களில் அசைவ படையல் போட்டுறாங்க.
ஓ!
அது பண்ணக்கூடாது.
ம்.
அன்றைக்கி சைவ படையல் தான்.
ம்.
யாருக்கு எப்போ பண்ணாலும் சைவத்தில் வந்து நீங்கள் ஒரு படையல் பண்ணுங்கள், அவங்கள வச்சு சாமி கும்பிடுங்க. உங்கள் வீட்டில் என்றைக்கெல்லாம் அசைவம் சமைக்கிறீங்களோ அன்றைய நாளில் உங்கள் முன்னோர்கள், உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்ச முன்னோர்களுக்கு, இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு வந்து இந்த இந்த குறிப்பிட்ட அசைவம் பிடிக்கும்னா அந்த அசைவத்தை நீங்கள் சமைக்கிற அன்னைக்கு நீங்கள் எல்லாம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி அவருக்கு படைச்சிட்டு சாப்பிடுங்க.
ம்.
அவர் பேரை சொல்லி இப்போ சொல்லி இவங்க அசைவம் சமைச்சு சாப்பிட்றதுல எந்த பிரயோஜனமும் இல்லை சாமி.
ம்.
முறைப்படி வந்து சாமி கும்பிட்ற திதி தர்ப்பணங்களில் சைவம் தான் அங்கே பர பரிமாறப்படும். சைவத்தை வச்சு தான் சமைக்கணும்.
குடும்பங்களில் வந்து கடா வெட்டுறது, குலசாமிக்கு வந்து அந்த மாதிரி சமயங்களில் வந்து அப்போது அந்த முன்னோரை வச்சு நீ சாமி கும்பிட்டுக்கிட்டு அந்த படையெல்லாம் ஏற்றுக்க சொல்லலாம்.
ம்.
மற்றபடி அவருக்கு சாமி கும்பிட்றோம், அவருக்கான கோழி அடிக்கிறோம், ஆடு அறுக்கிறோம்னு அறுத்துற வேண்டாம். அது வந்து ஆகம விதிப்படி தவறு தான்.
ம்.
இந்த சமீபத்தில் அப்படி ஒரு கேள்வி எழுந்தது.
ம்.
இந்த மாதிரி எங்கள் தாத்தாவோட நினைவு நினைவு நாள் வருது, நாங்கள் வந்து அவருக்கு பிடிச்ச அசைவ சாப்பாடெல்லாம் சமைச்சு போடுற சமைச்சு வைக்கலாமா அப்படின்றப்போ அதுக்கு உட அது வந்து சரிப்பட் சரியான ஒரு அணுகுமுறை கிடையாது. எல்லா நினைவு நாள்கள்லையும் எல்லா திதி தர்ப்பணங்கள்லையும் நீங்கள் சைவத்தை வச்சு தான் நீங்கள் சாமி கும்பிடணும். அப்போ அவர் முன்னோர்களுக்கு உங்கள் தாத்தா பாட்டிக்கு ஒரு அசைவ சாப்பாடு பிடிக்குது, அவங்க எப்போ அதை போடுறது அப்படின்னா அந்த சாப்பாட்டை நீங்கள் எப்பெல்லாம் சமைக்கிறீங்களோ அன்றைக்கெல்லாம் வந்து அவங்களுக்கு சாமி கும்பிடுங்க. ஏன் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் உங்கள் தாத்தாவை நினைப்பீங்களா?
ம்.
மறைந்த உங்கள் முன்னோர் வருஷம் வார வாரம் நீங்கள் சமைக்கிறீங்கன்னா வார வாரம் அவர் சாமி கும்பிட்டு சாப்பிடுங்க, சரியா போச்சா?
ம்.
ஸோ முன்னோர்களை ஒவ்வொரு நாளும் நினச்சிக்கிறது தான் ஒரு உண்மையான ஒரு ஒரு கருணையாக இருக்கும், ஒரு பிரார்த்தனையாக இருக்கும். ஸோ உங்களுடைய உங்களுடைய ஜாதகத்தில் அந்த திடீர் மரணங்கள், அந்த அல்பாயுசு போனது, துர்மரணங்கள் நிகழ்ந்ததுன்னா அவர்களை நினைத்து அவர்களுக்காக முறைப்படி ஒரு தர்ப்பணத்தை திதி தர்ப்பணத்தை பண்ணி அவங்கள ஆத்மாவை சாந்தப்படுத்திட்டு அவங்க என்ன நிராசையில் இந்த பூமியை விட்டு போனாங்களோ அது நியாயமான ஆசையாக இருக்கும் பட்சத்தில் அந்த நியாயமான ஆசையை நோக்கி நீங்களும் பயணப்பட்டு அவங்களுடைய ஆசீர்வாதத்தோடய நீங்கள் அதை ஜெயிச்சிட முடியும்.
திதி தெரியலன்னா என்ன பண்ணலாம்?
திதி தெரியலன்னா அந்த அமாவாசை, மகாலய அமாவாசைன்னு இறந்து போன முன்னோர்களுக்குன்னு பொதுவான ஒரு நாட்கள் இருக்குது சாமி.
ம்.
அந்த நாட்களில் போய் நீங்கள் திதி தர்ப்பணம் பண்ணிக்கலாம்.
ம். அது வீட்டை விட்டு சிலவங்க மிஸ் ஆயிடுறாங்க தெரியுமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கோச்சிட்டு போகிறவங்க, தொலைஞ்சு போனவங்க, அவங்களெல்லாம் எந்த லிஸ்ட்டில் இருப்பாங்க?
அது அவங்கெல்லாம் அப்படி தான் காணாமல் போனவர்கள், திரும்பி வீடு திரும்பாமல் போனவர்கள் தான். அவங்க இருக்காங்களா இல்லையான்னு எந்த ஒரு தகவலுமே இருக்காது, திரும்பி வந்திருக்கவே மாட்டாங்க. என்னுடைய கிளைண்ட் ஒரு தாயார் இருக்காங்க. அவங்க பையனுடைய ஜாதகத்தை கொடுத்து இவங்க திரும்ப கிடைப்பானா அப்படின்னு கேட்பாங்க கேட்டாங்க.
விவரம் தெரிஞ்சு வீட்டை விட்டு போனவர் அவர் இல்லை மனநிலை சரி?
ஆமாம், விவரம் தெ விவரம் தெரிஞ்சு வீட்டை விட்டு போனவர் தான்.
ம்.
ஜாமக்கோலில் தெரிஞ்சிடும் இருக்காரா இல்லையான்ட்டு. அவர் திரும்பி வரவே மாட்டாருமா அப்படின்னு சொல்கிறத அவங்களால ஏற்றுக்க முடியாத ஒரு மனநிலையிலையும் உடல்நிலையிலையும் அந்த பெரியம்மா இருக்காங்க. அந்த அந்த பெரிய வயதான தாயார் இருக்காங்க. இந்த இடத்துல தான் சாமி ஜாதகம் ஜோதிடம் வந்து கொஞ்சம் அதுக்கான வளைந்து கொடுக்கக்கூடிய இடத்துல அது வருது. அவர் வரவே மாட்டார்ன்றது ஜாமக்கோலில் தெளிவாக கட்டிடுச்சு. நானும் ரெண்டு மூணு தடவை அப்புறம் வாங்க அப்புறம் வாங்க சொல்லும் போது ஒவ்வொருத்தரையும் ஜாமக்கோலில் அவர் உயிரோடு இல்லை என்பதைத்தான் காட்டுது. அதை எப்படி அவங்க சொல்கிறது? அவங்க தன் வாழ்க்கையோட கடைசி பகுதியில் இருக்காங்க. இப்போ நான் என்ன சொன்னேன், அம்மா நீங்கள் இந்த கடவுளெல்லாம் வணங்கிக்கோங்க, உங்கள் பையன் நல்லா தான் இருப்பார், உங்களுடைய ஆசீர்வாதத்தோட வருவார், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள ஆசுவாசப்படுத்தி வச்சுருந்தேன். அந்த தைரியத்தோடு அவங்க ரொம்ப நாள் வாழ்ந்தாங்க.
இந்த இடத்துல நான் ஒரு விஷயம் தான் நினச்சிக்கிட்டேன். அந்த பையன் உயிரோட இல்லை, அந்த பையனுடைய ஆன்மாவும் சாந்தி அடையணும், இந்த அம்மாவும் அந்த நம்பிக்கையோட வாழட்டும்.
ம்.
ஏன்னா இதை சொல்லி அவங்க மிச்ச காலமும் நரகமாயிடக்கூடாதுன்னு சொல்லி அதன் பிறகு அவங்க ம ஒரு நல்லபடியாக ஆன்மா சா அவங்களும் மறைஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்களோட ஆன்மாவும் சாந்தி அடையிறதுக்கான விஷயங்களையும் அவங்க மகன் ஸ்தானத்துலேருந்து நான் பண்ணேன்.
ம்.
ஏன்னா ஒரு ஜோதிடர்கிட்ட ஒரு ஜாதகர் வர்றாங்க அப்படின்னா ஏதோ ஒரு காரணத்தோடு தான் அவங்க என்கிட்ட வர்றாங்க.
ம்.
அந்த அம்மாவுக்கு அந்த ஒரு பையன் மட்டும்தான் ஒரே நம்பிக்கை, திரும்ப வரணுன்ற மைண்ட் செட் மட்டும்தான் அவங்ககிட்ட இருந்துச்சு.
ம்.
அவங்க சொந்த பந்தம் எதுவுமே இல்லை.
ம்.
நான் அவங்ககிட்ட பேசும்போது நீ என் பையன், நீ என் பையன், நான் என் உன்கிட்ட பேசும்போது என் பையன்கிட்ட பேசுகிற மாதிரி இருக்குன்னு சொல்லி தான் பே பேசுவாங்க என்கிட்ட.
ம்.
அவங்களுடைய காலகட்டமும் முடிய போகுதுன்றதையும் நான் பார்த்தேன். நீ கேட்ட கேள்வி மரணத்தை பற்றி நீ பேசுறது இல்லையே, அவங்களுடைய மரணம் எப்போன்றதும் ஜாமக்கோலில் காட்டிடுச்சு.
ம். ம்.
இந்த பையன் மரணிச்சிட்டான்றதையும் காட்டிடுச்சு. எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நான் சூழ்நிலை கைதியாக நான் மாட்டிக்கிட்டேன்னு பாருங்கள்.
அப்போ உங்களோட மனநிலை எப்படி இருக்கும் பாருங்க.
அந்த அம்மா என் பையன் வரணும் பண்ணணுன்றாங்க, நீ தான் என் பையன் மாதிரி இருக்கேன்னு சொல்கிறாங்க.
ம்.
நானும் அவங்கள அம்மா அம்மான்னு கூப்பிட்டுட்டேன். இப்போ இந்த பையன் இல்லைன்றதையும் சொல்லக்கூடாது. இவங்களுடைய கடைசி காலத்துக்கும் நான் வந்து ஒரு சந்தோஷமான ஒரு விடை விடை கொடுப்பை நான் பண்ணணும், விடை அனுப்பி வழி அனுப்பி வைக்கணும். வருவார்மா, கவலைப்படாதீங்கம்மா, நான் தான் உங்கள் பையன் இருக்கேன்ல, என்ன உங்கள் பையனை நினச்சிக்கோங்க, அவர் வருவார். அவர் வந்து நான் விளையாட்டாக கேலி பேசுவேன், அவர் வந்த பிறகு நீங்கள் மறந்துடக்கூடாது, அப்போவும் நான் உங்கள் பையனாக இருப்பேன், ஆமாம் நீ என்றைக்கும் என் செல்ல புள்ள அப்படின்வாங்க.
ம். அப்போ அவங்களுக்கு நம்பிக்கை இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும்ல. ம்.
இப்படி அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக செத்துட்டு இருக்காங்கன்றதையும் நான் பார்க்குறேன்.
ம்.
அடிக்கடி ஃபோன் பண்ணுவாங்க, நானும் அடிக்கடி அவங்க ஃபோன் பண்ணி நல்லா விசாரிப்பேன், மாத்திரைலாம் போட்டுக்கிட்டுன்னு கேட்பேன். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் மரணிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா உண்மையிலேயே அவங்களுக்கு அந்த ஈமச்சடங்கெல்லாம் பண்ணுறதுக்கு யாரும் இல்லைங்கிறத நான் உணர்ந்தேன், தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா அவங்க சொந்தக்காரங்களே யாரோ வந்து அவங்கள வந்து வழி அனுப்பிட்டாங்க. பட் சடங்குகள்லாம் யாரும் பண்ணலை. அப்போது அவங்க கடைசி காலகட்டத்தில் என்கிட்ட தான் இருந்திருக்கிறாங்க. அவங்க அவங்களோட பையனாக என்னத்தை நினச்சிருக்கிறாங்கன்றப்போ என்னை தான் அவங்க என்கிட்ட தான் இருக்குன்றதை என்னால் உணர முடிஞ்சுது சாமி.
ஆத்மா உங்களை சுற்றி வந்து நிற்கும். ம். ம். ம்.
அவங்க முறைப்படி அந்த திதி தர்ப்பணத்தை ஒரு மகனாக நான் செய்தேன்.
ம்.
அதன் பிறகு தான் அவங்க ஆன்மா சாந்தி அடைந்தது.
ம்.
அந்த பையனுடைய ஆன்மாவும் சாந்தி அடைந்து இந்த அம்மாவுடைய ஆன்மாவும் சாந்தி அடைஞ்சு அதன் பிறகு அந்த வலி வேதனையிலேருந்து நான் வர்றதுக்கு கரெக்டாக அறுபது நாட்கள் எடுத்தது.
அந்த பையன் வருவானா வருவான்ட்டு அந்த பையன்ட்டு அந்த அம்மா போய் சேர்ந்துட்டாங்க.
கண்டிப்பாக இதெல்லாம் வந்து ஒவ்வொரு ஜோதிடருக்கும் இந்த மாதிரி அனுபவங்கள் நிறைய இருக்கும் சாமி.
வரும் வரும் வரும்.
ஆனால் யாரும் இந்த வெளில சொல்கிறது இல்லை. ஒரு ஒரு பத்து பதினைந்து வருடம் நீங்கள் ஜோதிடத்துறையில் பயணப்பட்டுட்டீங்க, ஒரு ப்ரொஃபஷனல் ஜோதிடராக பயணப்பட்டீங்கன்னா ஒவ்வொரு நாளும் புது புது கேசஸ் நீங்கள் பார்ப்பீங்க சாமி.
அதெல்லாம் சத்திய சோதனைன்ற மாதிரி. உண்மையை சொல்லக்கூடாதுன்னு இல்லை, உண்மையை சொன்னால் அவங்களுக்கு நிலைமை இன்னும் மோசமாகிடும்.
இன்னும் மோசமாயிடும். அது நமக்கு பயனும் இல்லையே சாமி.
அதனால் பயன் இல்லையே.
அவங்க ஒரு ஏபிளான ஒரு பெண்மணியாக இருந்தால் கூட நான் சொல்லிடுவேன், அவங்களே மரணத்தின் விளிம்பில் இருக்காங்க.
ம். ம்.
இது எவ்வளோ பெரிய கொடுமையாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் கூட இந்த துறையில் இருக்குது. ஸோ நிராசையோடு செத்து போகிறதுக்கு ஒரு நம்பிக்கையோடு செத்து போகிறது எவ்வளோ பரவாயில்ல இல்லையா? ஸோ நிராசையோடு சாகும்போது அடுத்த ஜென்ரேஷனுடைய ஜாதகத்தில் அந்த இது காட்டும் சாமி.
ம்.
அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு அந்த குறிப்பிட்ட ஜாதகர் முயற்சி எடுக்கும்போது அது நிச்சயமாக அவருக்கு நின்று பேசும்.
நல்ல விஷயங்க ஐயா. நம்ம ரெகுலராக தெரிஞ்சவங்களே திதி தர்ப்பணம் செய் செய்கிறதுங்கிறது இல்லாமல் போயிட்டுருக்குது.
நிச்சயமா.
ஆனால் இதெல்லாமே வாழ்க்கையை அடுத்த கட்டம் கொண்டு போகிறதுக்கும், செய்யாமல் இருக்கிறவங்களுக்கு இப்போ இருக்கிற பிரச்சனைக்கு இதுதான் காரணங்கிறதும் ஒரு விஷயமா சொல்லியிருக்கீங்க. அதெல்லாம் ஒரு வெறும் சடங்கு சம்பிரதாயம் மட்டுமல்ல, இதுக்கு பின்னாடி வாழ்வியல் ஒன்று இருக்குது.
இன்னும் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன் சாமி. உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சு இந்த இறுதி மரியாதை செய்யக்கூடிய சு வாய்ப்பு கிடைச்சதுன்னா யாருக்காவது தயவு செய்து செய்யுங்க.
ம்.
அது மிகப்பெரிய புண்ணியம் சாமி. ஏன்னா இன்னைக்கு திடீர்னு ஒரு நாள் இறந்து போயிடுவாங்க. அந்த நேரத்தில் அந்த குடும்பத்தால் அந்த சாவை எடுத்து நடத்தக்கூடிய பொருளாதார வசதி இருக்குமா நமக்கு தெரியாது. அந் என்ன முடியுமோ உங்ககிட்ட சக மனுஷனை விட வேற யாருக்கு செய்ய போறீங்க சாமி?
என்ன முடியுமோ போய் செஞ்சிடணும். ம். ம். ம்.
நீங்கள் வந்து விலங்குகளுக்கு அன்னம் இடலாம், எல்லாம் பண்ணலாம், கோயில்களாக போகலாம். ஆனால் உங்கள் கண்ணு முன்னாடி ஒரு உயிர் பிரிஞ்சிருக்கு, ஒரு குடும்பம் எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கு. உங்கள் கண்ணுக்கு தெரியுது அவங்ககிட்ட பெரிய பண வசதி இல்லைங்கிறப்போ, பெரிய பணக்கார குடும்பங்களுக்கு நீ பண்ணுற அவசியம் இல்லை. ஒரு சராசரியான ஒரு குடும்பத்தில் வந்து நடந்து போச்சுன்னா அது கடந்து போயிடாதீங்க. அந்த நேரத்தில் உங்களுக்கு காசு இருக்குமோ இல்லை, ஏதாவது ஒரு பொறுப்பு எடுத்துக்குங்க. ஒரு ஐஸ் பட்டி வாங்கி கொடுங்க, இல்லை பூ மா அந்த காசுக்கு உரிய செலவு கொடுக்குறது, வண்டி அதுக்கு செலவு பண்ணுங்க.
இந்த இறுதி ஊர்வலம் எடுத்துகிட்டு போகிற வண்டி ஒன்று, ஆ
இதெல்லாம் நீங்கள் புண்ணியமாக நினச்சி செஞ்சாலும் செய்யுங்க, இல்லை உதவியாக நினச்சி செஞ்சாலும் செய்யுங்க.
பெரிய ப
மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு பலன் சேர்க்கும் சாமி.
ம்.
இந்த நேரத்தில் இந்த இடத்துல இந்த வீடியோவில் நான் இதை பதிவு பண்ண ஆசைப்பட்றேன். அவங்க என்ன ஜாதி, என்ன இனம், என்ன மதம், யாராக வேணா இருக்கலாம் சாமி.
ம்.
ஒரு இறுதி மரியாதைக்கு உங்களாலான பொருள் உதவியை, பொருளாதார உதவியை கான்ட்ரிபியூஷன் நீங்கள் செய்யும்போது உங்கள் வம்சத்துக்கே அது நின்று பேசும் சாமி.
கான்ட்ரிபியூஷன்.
இந்த புண்ணியம்
இன்னொன்று, இவங்க அந்த நேரத்தில் போய் சப்போர்ட்டாக நின்னாலே அந்த குடும்பத்துக்கு ஒரு ஆள் பலம் தானே, பலம் தானே.
நின்னாலே ஒரு பெரிய ஐயோ அது மென்டல் சப்போர்ட்டு, அந்த மனோதிடத்தை கூட கூட நின்று கொடுக்கும்போது
எல்லாம் வள வளர்த்து எல்லாம் மனதில் அடி வாங்கி போயிருக்கிறப்ப ஒரு ஆள் நின்று அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போகணும்ல.
நிச்சயமா நல்ல காரியத்துக்கு கூட நிற்க முடியலனாலும் கெட்ட காரியங்களுக்கு, இந்த மாதிரி ஒரு பெரிய காரியங்களுக்கு நீங்கள் கூட நிற்கும் போது அது மிகப்பெரிய ஒரு புண்ணியத்தை சேர்க்கும் சாமி. உங்கள் எதிரி வீட்டில் ஒரு சாவு விழுந்தா கூட நீங்கள் போய் நிற்கணும் சாமி.
ம்.
மரணித்த பிறகு அவங்க ஆத்மா வந்து தெய்வம், தெய்வத்துக்கு செய்ய வேண்டிய கடமையா ஒரு கோயிலில் என்ன செய்வீங்களோ அதை வந்து சாவு வீட்டில் செய்யுங்க சாமி, நடக்கும், நல்லது நடக்கும், கர்மா கழிஞ்சு போயிடும்.
எல்லாத்தையும் கேள்வி நான் கேட்பேன், பதில் நீங்கள் சொல்லுவீங்கன்னு சொல்லலாம். நீ ஏதோ ஒரு ஆத்மா அந்த கேள்வியை கேட்டு வச்சு ஏதோ ஒரு ஆத்மா அந்த பதிலை சொல்ல வச்சுருக்குது.
நிச்சயமா நிச்சயமா.
நல்ல ஒரு நல்ல ஒரு விளக்கம், நிறைய ஒரு விஷயம் எல்லாரும் வாழ்க்கையிலும் இதை சந்திச்சு ஆகணும். இதை இப்படி கையாண்டா நல்ல விஷயத்தை கொண்டு போகணுன்ற ஒரு விளக்கத்தை சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்கய்யா.
என்ன நேயர்களே, ஒரு ஒரு விஷயத்திலும் ஒரு பாடம் இருக்குது, ஒரு படிப்பினை இருக்குது. அதை அந்த வகையில் அணுகுனோம்னா அடுத்த கட்ட நகர்வு வளமையானதும் செழுமையாகவும் இருக்கும். ஜோதிடர் வந்து போகிற போக்கில் நிறைய சொல்லிக்கிட்டே வருவாங்க. நீங்கள் அதை கிராஸ் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு ஒரு விஷயமாக இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக எதிர்காலம் சீரும் சிறப்புமாக இருக்கும். இதே போன்ற பயனுள்ள நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
அதிர்ஷ்ட ஜோதிடர் அகில் சித்தார்த் அவர்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற வேண்டுமா? ஒன்பது ஐந்து ஆறு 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 இரண்டு ஆறு ஏழு நான்கு இரண்டு என்ற எண்ணிற்கு உங்கள் பெயர் மற்றும் தாங்கள் இப்பொழுது வசிக்கும் ஊர் இந்த இரண்டையும் டைப் செய்து அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் மட்டுமே உங்களுக்கான பதிவு மற்றும் ஆலோசனை பற்றிய விவரங்கள் அனுப்பப்படும்.